நான்வெஜ் இல்லாத சமயத்துல நம்ம நாக்குக்கு ருசி கொடுக்குற ஒரே பையன் இந்த காளான் பையன் தான். இந்த குட்டப்பா ஆபீஸ் போன பின்னாடி எனக்கு சில டைம் நான்வெஜ் சாப்பிடணும் போல இருக்கும். யார வாங்கிட்டு வர சொல்றது, சில டைம் ஃப்ரிட்ஜை திறந்து பாக்குறப்பெல்லாம் கை கொடுக்குற ஒரே பையன் தான் இவன். இந்த காளான் பையன் பிள்ளை என்ன பாவம் செஞ்சுச்சோ வாரம் வாரம் என்கிட்ட மாட்டிக்கிட்டு அவ்வளவு பாடுபடும். இன்னைக்கு இந்த காளானை வச்சு pepperfry பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு என்னமோ அந்த கிரேவி குழம்புலாம் வைக்கிறப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டா லைட்டா இனிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனாலயே எம்பிட்டு கஷ்டமா இருந்தாலும் இந்த சின்ன வெங்காயத்தை கஷ்டப்பட்டு உட்காந்து உரிச்சிடுவேன். கண்ணீர் ஒழுகு ஒழுகுலா உரி. என்ன மாதிரியே தான் அந்த குட்டப்பா. பெரிய வெங்காயத்தை பார்த்தாலே மீன் ஃப்ரை பண்றப்ப மட்டும்தான் பெரிய வெங்காயம் நம்ம வீட்டுல அலோடு, மத்த எந்த டைமும் சின்ன வெங்காயம் தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாரு. சரி மேட்டருக்கு வருவோம். அப்படியே சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமா எண்ணெய் ஊத்தி வெங்காயம் தக்காளி நல்லா பொன்னிறமா வதங்கின பின்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசம் போற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். கண்டது கடியெல்லாம் எந்த பொடியும் போடாம ஒரு சில பொடியும் மட்டும் போட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மல்லித்தூள் மட்டும் போட்டு கட் பண்ணி வச்சிருந்த காளானி போட்டு வதக்கி எடுத்து லாஸ்டா பெப்பரையும் கருவேப்பிலையும் தூவி எடுத்துட்டா pepperfry ரெடி. நல்லாதான் இருக்கும்.